سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين والموحدين. الصلاة والسلام على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم وفي فرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أول الدين معرفة الله، أو كما قال عليه الصلاة والسلام. صدق رسول الله صلى الله عليه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. يا فتاح يا فتاح برحمتك يا أرحم الراحمين. المدد يا عبد القادر يا شيخي لا تنساني. المدد يا معين الدين يا شيخي لا تنساني. المدد أبا الإرفان يا شيخي لا تنساني. المدد يا عبد الرؤوف يا شيخي لا تنساني. அளவில்லா அருளாளனும் நிகரில்லா அன்புடையோனுமாகிய எங்கும் ஏகமமாய் காட்சியளித்து கொண்டிருக்கும் ஏக வல்லோனாம் Allah சுப்ஹானஹு வ தஆலாவின் அழகிய திருநாமம் கூறி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் ஈருலகத் தலைவர் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரினது வாழ்க்கை வழிமுறையை எடுத்து நடந்து உன்னத உயரிய நிலைகளை அடைந்த அந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், மஷாயிஹீன்கள், குறிப்பாக உள்ளமை ஒன்று என்ற கோட்பாடின் கீழால் வாழக்கூடிய அத்துணை முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் இருபாலார் மீதும் இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கும் எங்கள் அனைவர் பேரிலும் Allah வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவுமாக என வேண்டிக் கொண்டதன் பின்னால், இறைவன் Allah சுப்ஹானஹு வ தஆலாவின் கட்டளைக்கு அடிபணிந்து இந்த உலகத்திலே Allah வுக்கு மிகவும் விருப்பமான இடம் இருக்குமேயாக இருந்தால் அது அவனுடைய இறையில்லமாம் இம்மஸ்ஜிதிலே வந்து அமர்ந்திருக்கும். Allah வின் நல்லடியார்களே, அன்பு நிறைந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஞானவழி தோழர்களே, எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலேயும் Allah ஒருவனை மாத்திரம் அஞ்சி பயந்து தக்வா செய்து வாழும் பிரகாரமும் அவனினாலும் அவனது தூதர் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினாலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்கும் பிரகாரம் எங்களுக்கு அன்பு கட்டளையிட்டார்களோ அந்த விடயங்களை வாழ்வினிலே ஏழுமான அளவு எடுத்து நடந்து கொள்ளுமாறும், எந்தெந்த விடயங்களை விட்டு விலகி தவிர்ந்து நடந்து கொள்ளும் பிரகாரம் எங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து அதனை தடுத்து ஹராமாக்கி வைத்துள்ளார்களோ அந்த விடயங்களை முற்றுமுழுதாக தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் தக்குவாவை கொண்டு நல்லுபதேசம் புரிகின்றேன். எல்லாம் வல்ல Allah சுப்ஹானஹு வ தஆலா மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே இன்று போல் அன்றைக்கும் அமரக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் வாழுகின்ற வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக ஆக வேண்டுமென்றால் அந்த வாழ்க்கைகளிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய விடயங்களை நாம் சரிவர பின்பற்ற வேண்டும். ஒரு மனிதர் 4 திருமணங்களை முடித்திருந்தார். ஒரு மனிதருக்கு 4 மனைவிகள் இருந்தார்கள். இந்த கணவன் நான்காவதாக திருமணம் முடித்துக் கொண்ட அந்த மனைவியின் மீது அதிகமான அன்பையும் அக்கறையையும் ஆதரவையும் செலுத்தக்கூடியவனாக இருந்தான். மூன்றாவதாக திருமணம் முடித்த அந்த மனைவியின் மீது அந்த கணவனுக்கு ஓரளவு அன்புகள் ஆதரவுகள் இருந்தாலும் இவள் எந்த ஒரு நாள் என்னை விட்டு விட்டு இன்னொருத்தனை கல்யாணம் முடிப்பாள் என்ற எண்ணம் இருந்தது. இரண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த மனைவி இவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் நஷ்டம் ஏற்பட்டால், ஏதாவது சுகதுக்கங்கள் தேவைப்பட்டால் அந்த இரண்டாவது மனைவியிடத்திலே தான் சென்று இவர் கொஞ்சம் ஆறுதல் தேடிக்கொள்ளுவார். ஆரம்ப மனைவி முதலாவது மனைவியிடத்திலே இவர் எந்த விதமான செயல்பாடுகளும் இல்லை, அந்த மனைவியை கொஞ்சம் தள்ளித்தான் வைத்திருந்தார். அந்த மனைவியை சரியாக கணக்கெடுப்பதில்லை. அந்த மனைவிக்கு கொடுக்க வேண்டிய நஃபக்காக்கள் என்று சொல்லக்கூடிய அவைகளை செலவீனங்களை கூட கொடுப்பது கிடையாது. இப்படி அந்த மனைவியை அவர் வைத்திருந்தார். ஒரு நாள் எல்லோருக்கும் வரும், இப்ப நம்ம சிந்தனைகள் எல்லாம் இப்போ ஓடும் என்னன்னா, மூளை 4 கல்யாணம் முடிக்கிறத பத்தி பேச போறாரு, 4 கல்யாணம் முடிக்கிறத பத்தி மூளை பேச போறாரு, இல்லாட்டி 4 கல்யாணம் முடிச்சா எப்படி வாழன்ற பத்தி செல்ல போறாரு, அப்படித்தான் நம்மளுக்கு தோணும். அருமையான சகோதரர்களே, இது நம்முடைய வாழ்க்கையினுடைய யதார்த்த தத்துவத்தை உளப்பூர்வமாக உணர்த்தக்கூடிய ஒரு சம்பவம். அப்ப இந்த மனிதர் ஒரு நாள் நோய்வாய்ப்படுகிறார். நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய இறுதி நிலைமையிலே இவர் இருக்குகிறார். இருக்குகிற இந்த மனிதர் சிந்திக்குகிறார், நான் மட்டும் தனிமையிலே அந்த கபருக்குள்ளால் மண்ணறைக்குள்ளால் போவதற்கு எனக்கு விருப்பமில்லை, ஆகையினால் என்னோடு சேர்ந்து என்னுடைய துணைவிகளிலே யாராவது ஒருவரை நான் கூட்டிக் கொண்டு போனால் அங்கு போய் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் என எண்ணி தான் முடித்த அந்த 4 மனைவிகளிலே முதலாவதாக 4வது மனைவி அழைக்குகிறார். அவடான கொஞ்சம் இறக்கம், அப்ப முதல்ல அவைக்குத்தானே கேட்கணும். அப்ப முதலாவது அதாவது 4வது மனைவியை அழைத்து தன்னுடைய நிலவரத்தை கூறிவிட்டு, என்னோடு சேர்ந்து நீயும் இந்த மரண பயணத்திலே கலந்து கொள் என்று சொன்ன பொழுது அவள் உடனடியாக மறுத்தாள். என்னால் முடியாது என்று எந்த விதமான எஸ்கியூஸும் சொல்லாமல் உடனடியாக அவருடைய அந்த வேண்டுதலை அவள் நிராகரித்தாள். இப்ப மூணாவது மனைவி அழைத்தாள். மூணாவது மனைவியை அழைத்து அந்த மனைவியிடத்திலே சொன்ன பொழுது அவள் சொன்ன வார்த்தை, நீ இறந்தால் நான் இன்னொருத்தனை என்ன செய்து கொள்வேன், மனம் முடித்துக் கொள்வேன், உன்னுடைய கண்டிஷனுக்கெல்லாம் என்னால் என்ன செய்யலாது, இசைவாக்கமாக உடன்படிக்கை செய்து கொள்ள முடியாது என்று இரண்டாவது மனைவியும் புறக்கணித்து விட்டான். இப்ப மூன்றாவது மனைவியை அழைக்குகிறார். நீ எனக்காக வேண்டி நிறைய தான தர்மங்கள் செய்திருக்கிறாய், எனக்காக வேண்டி நிறைய அறுத்து பலியிட்டிருக்கிறாய், இப்படி என்னுடைய எல்லா சுகதுக்கங்களையும் கலந்து கொண்டிருக்கிறாய், ஆகையினாலே என்னுடைய இந்த மரண பயணத்திலும் நீ என்னோடு வர வேண்டும் என்று நான் ஆசை வைக்குகிறேன், ஆகையினாலே நீ என்னோடு வா என்று கணவன் அழைத்த பொழுது அந்த மனைவி சொன்னால், அதெல்லாம் என்னால் இயலாது, வேண்டும் என்றால் நான் உன்னுடைய கல்லறை வருகின்ற வரைக்கும் நான் வருகிறேன், என்னுடைய மன்னரை என்னும் அந்த கபருக்குழி வருகின்ற வரைக்கும் நான் வருகிறேன், அதுக்குள்ளால் என்னால் வர முடியாது என்று அவளும் என்ன செய்து விட்டாள், புறக்கணித்து விட்டாள். ஆழ்ந்த கவலையிலே இருக்குகின்ற பொழுது ஒரு சத்தம் கேட்குகிறது. வேறு எதிர்பார்க்கல, அவையை கூப்பிடவும் இல்லை, ஆனால் ஒரு சத்தம் கேட்குகிறது, நான் உன்னோடு வருகிறேன், உன்னோடு நான் இருக்குகிறேன், உனக்காக வேண்டியே நான் இருக்குகிறேன், உனக்காக வேண்டியே நான் எல்லா நிலைமைகளிலும் நாம் கை கொடுத்து உதவுவதற்கு நான் இருக்குகிறேன் என்ற ஒரு ஆறுதல் குரல் கேட்குகிறது. யார் என்று பார்க்குகிறார், அதுதான் அவருடைய முதலாவது மனைவி.
இந்த மனைவி யார் என்றால், இந்த கணவனினுடைய சொத்துக்கள், அந்த கணவனுடைய மான மரியாதைகள், அந்த கணவனுடைய எல்லா வகையான வளர்ச்சிகள், தோல்விகள், எல்லா நிலைமைகளிலேயும் சமாளித்து இந்த கணவனை ராஜாவாக வாழ வைத்த அந்த மனைவிதான் முதலாவது மனைவி. ஆனால் அந்த மனைவியை எந்த அளவுக்கு இவர் புறக்கணித்து வைத்தார் என்றால், செலவீனம் கூட கொடுப்பது கிடையாது, பிறரிடத்திலே அவளை அறிமுகப்படுத்தி வைப்பது கூட கிடையாது. இந்த அளவுக்கு புறக்கணித்து வைத்த அந்த மனைவிதான் கடைசி தருவாயிலே உன்னோடு நான் வருகிறேன், உன்னுடைய கபருக்குள்ளே நான் வருகிறேன், உன்னோடு நான் இருக்குகிறேன், நான் இருக்க நீ ஏன் பயப்பட வேண்டும் என்ற அந்த மன ஆறுதல் வார்த்தையை கூறிய மனைவி முதலாவது மனைவி. அருமையான சகோதரர்களே, இங்கே கல்யாணம் முடித்தவங்க முடிக்காதவங்கன்ற வித்தியாசம் கிடையாது. எல்லாருக்கும் இப்போ 4 மனைவி இருக்குது. நான் சொல்ல போகின்ற உதாரணத்தில் இருந்து எல்லோருக்குமே 4 மனைவிமார்கள் இருக்கிறார்கள். இந்த உதாரணம் எங்களை வைத்துத்தான். அருமையான சகோதரர்களே, நான்காவது மனைவி என்று நான் குறிப்பிட்டது யாரை தெரியுமா? அந்த வரலாற்று ஆசிரியர் அந்த கதையை எழுதி அவர் கூறுகிறார், நான்காவது மனைவி என்று அவர் குறிப்பிட்டு எழுதியதனுடைய அந்த வாசகம், அந்த அதற்குரியானவர் யார் என்றால், அவருடைய உடலை பற்றி அவர் சொல்லுகிறார். நம்மளோட உடல், இந்த உடல் இருக்கிறேன், இந்த உடலை நாங்கள் இந்த உலகத்தில் வாழுகிற காலத்தில் எவ்வளவு பூசி பூசி எவ்வளவு நாங்கள் பார்க்கிறோம், எவ்வளவு அன்பா பார்க்கிறோம். இந்த உடலுக்கு சின்ன காய்ச்சல் வந்துட்டுண்டா, சின்ன ஒரு தலைவலி வந்துட்டுண்டா, சின்ன காயம் வந்துட்டுண்டா, ஏதாவது எங்கேயாவது அங்க பழுது ஏற்பட்டுட்டுண்டா, நாங்க படுற பாடு சுபஹானல்லாஹ் இந்த உலகத்தில் அதற்காக வேண்டி கொட்டுகின்ற காசி, அதற்காக வேண்டி செலவழிக்குகின்ற நேரம் எவ்வளவு செலவழிக்குகிறோம் சுபஹானல்லாஹ். ஆனா இந்த உடல் எங்களோட உயிர் பிரிஞ்சிட்டுண்டா எங்களை விட்டு போய்த்திரும். இந்த உடல் உடனே எங்களை விட்டு என்ன செஞ்சிடும், வேறையாக பிரிஞ்சு வைத்திரும், எங்களோட வராது. அருமையான சகோதரர்களே, அப்படியான இந்த உடலுக்கு கொடுக்குகின்ற முக்கியத்துவத்தை நாம் ஒரு முக்கியமான ஒரு விடயத்துக்கு நாங்கள் கொடுப்பது இல்லை. அவர் எப்படி முதலாவது மனைவிக்கு கொடுக்காம இருந்தாரோ அதே போன்று நாம் இந்த உடலுக்கு கொடுக்குகின்ற அந்த கண்ணியத்தை, அந்த இரக்கத்தை, அந்த பாசத்தை, அந்த பணிவை, அந்த அக்கறையை நாம் அந்த முதலாவது மனைவிக்கு கொடுப்பதில்லை. அடுத்ததாக இரண்டாவது மனைவி என்று சொன்னது நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற சொத்து செல்வங்கள், பண காசு. இந்த பணம் காசு, இந்த சொத்து செல்வங்கள் நாங்கள் மரணிக்க அடுத்த செகண்ட் நடக்குதா இல்லையா? வாப்பா லட்சக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சிருந்தா பிள்ளைகளோட அடுத்த மூமெண்ட், அடுத்த சிந்தனை எங்க போகும்?
இந்த சொத்தை யார் எடுக்கிறது? இந்த காசு யாருக்குரியது? இந்த பைசிக்கல் யார் எடுக்கிற? இந்த ஊட்டை யார் எடுக்கிற? அந்த வயலை யார் எடுக்கிற? அந்த கடை யாருக்கு சொந்தமாகிற என்ற பிரச்சனை எழும்புதா இல்லையா? அப்ப நாங்க ஆசையா ஆர்வத்தோட சம்பாதிச்சு வச்ச அந்த சொத்து செல்வம் நாங்க மௌத்தாகினதும் இன்னொருத்தரிடத்துல பெய்த்திருது. மூணாவது, அருமையான சகோதரர்களே, நாம் இந்த உலகத்திலே நம்மளுடைய சுகதுக்கங்களை, நல்லது கெட்டதுகளை சொல்வதற்கும் கேட்பதற்கும் இருக்குகின்ற குடும்ப உறவினர்கள், இவர்களும் நாம் மௌத்தாகுகின்ற பொழுது நம்மளோடு சேர்ந்து மௌத்தாக மாட்டார்கள். கடைசியாக வேண்டுமென்றால் நம்மளுடைய கபரடிக்கு மட்டும் வருவார்கள். அதோடு அவர்களுடைய விஷயம் முடிந்தது, அவர்கள் திரும்பி சென்று விடுவார்கள். அருமையான சகோதரர்களே, அப்ப முதலாவது மனைவி, முதலாவது அந்த நிலைமை எது என்று கேட்டால் அதுதான் உண்மையான அகீதாவோடு, கொள்கையோடு, கோட்பாடோடு நாம் செய்கின்ற சாலியான அமல்கள். சும்மா வெறும் அமல் அல்ல. வெறும் அமலை பற்றி Allah குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது அந்த அமல்களை Allah சுருட்டி முகத்திலே அடிப்பான். அதே நேரத்தில் Allah சொல்லுகின்றான், பரப்பப்பட்ட புழுதிகளை போன்று வபா மன்சூராவாக நாம் எந்த விதமான அகீதாவுடைய கோட்பாடுடைய கொள்கையினுடைய தெளிவில்லாமல் செய்கின்ற அந்த அமல்கள் நாளை மறுமையிலே எங்களுடைய முகத்திலே தூக்கி அடிக்கப்படும். ஒரு அதாவது ஊத்தையான ஒரு கந்தலான ஒரு துணியை எப்படி நாம் வீசி அடிக்கப்படுமோ அதை போன்று எங்களுடைய அமல்கள் எல்லாம் Allah எமது முகத்திலே Allah வீசி அடிப்பான். அப்ப எங்களோட அமல் எப்படி இருக்கணுமெண்டா, இஹ்லாஸோடு, தூய்மையான உள்ளத்தோடு, நல்ல அகீதாவோடு, ஈமானிய உணர்வோடு செய்யப்படுகின்ற அமல். இந்த அமல் மாத்திரம்தான் நாளை மறுமையிலே எங்களுக்கு கபூருக்குள்ளாலும் வரப்போகிறது. நாளை மறுமையிலும் எங்களோடு துணையோடு துணையாக நிற்கப் போகின்ற ஒரு உன்னதமான ஒரு மனைவிதான் அந்த அமல் என்ற மனைவி. அருமையான சகோதரர்களே, இந்த காலம் வரலாறுகளை முன்வைத்து பேசப்பட வேண்டிய ஒரு காலம். நாம் அதை தவிர்த்து இன்று ஏன் ஈமானிய சம்பந்தப்பட்ட அகீதாவோடு சம்பந்தப்பட்ட கொள்கையோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை நாம் ஏன் பேசுகிறோம் என்றால், வெறுமனே சிறப்புகளையும் வரலாறுகளையும் அறிவதை விடவும் அந்த சிறப்புகளையும் அந்த வரலாற்றுக்குண்டான இடத்தையும் அவர்களை பிடிப்பதற்குண்டான காரணங்களை எதனால் அடைந்தார்கள் என்பதை நாம் சிந்திக்குகின்ற பொழுதோ நாமும் Allah விடத்திலே அத மாதிரியான ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்தை எங்களாலும் அடைந்து கொள்ள முடியும் என்பதனால் நாம் இந்த விடயத்தை கொஞ்சம் அடுத்த கோணத்திலே இருந்து பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். மெய்யான சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய மாதம் வந்தால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபி அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அன்னை ஹாஜரா அம்மையார் போன்றவர்களுடைய வரலாறுகள் சொல்லப்படுவதை நாங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவர்கள் கொண்ட கொள்கை, அவர்கள் கொண்டிருந்த அந்த ஈமான், அந்த ஈமானிய உயர்வினால் அவர்கள் அடைந்த அந்த பலன்கள், இன்றும் அவர்களுடைய வரலாறுகள் பேசப்படுகின்ற அளவுக்கு அவர்கள் அந்த ஈமானை, அந்த கொள்கை அவர்கள் கொண்டிருந்ததனுடைய தாற்பரிதம் என்ன என்பதனை பற்றி நாம் சிந்திப்பது நம் ஒவ்வொருத்தரின் மீதும் கட்டாய கடமை. ஆகையினாலே அருமையான சகோதரர்களே, நம்முடைய ஈமான் என்றைக்கு பலம் பெறுகிறதோ, நாம் கொண்ட அகீதா கொள்கையிலே நாம் என்று உறுதி உள்ளவர்களாக ஆகுகிறோமோ, அன்றைக்குத்தான் நாமும் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் என்பதற்குண்டான அடையாளத்தை இந்த உலகத்திலே நாங்கள் பதிக்க தொடங்குகிறோம். இல்லை என்றால் எல்லோரையும் போல நாங்களும் இந்த உலகத்துக்கு வந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்று ஆகிவிடுவோம். அதில் இருந்து Allah எங்களை பாதுகாக்க வேண்டும். ஆகையினாலே அருமையான சகோதரர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய ஈமானை, தன்னுடைய அகீதாவை, தன்னுடைய கொள்கையை பலப்படுத்துகின்ற பொழுது அந்த மனிதன் Allah விடத்திலே உயர்ந்த மனிதனாக, ஒரு அவுலியாவாக, ஒரு நபியாக, ஒரு ரசூலாக அந்த மனிதன் அங்கே கணிக்கப்படுகிறான். அருமையான சகோதரர்களே, இந்த நபிமார்களாக இருந்தாலும் இந்த வலிமார்களாக இருந்தாலும் Allah இவர்களிலே இருந்து ஒரு சில அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவான். அதற்கு நாங்கள் முஅஜிசாத் என்றும், வலிமார்களினால் நிகழ்ந்தால் கராமத் என்றும் சொல்லுவோம். அதாவது இறைவனால் எதுவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் Allah வின் சிருஷ்டியாகிய படைப்புகளினாலும் செய்ய முடியும். Allah வினால் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அவைகளை அவனுடைய படைப்புகளாகிய சிருஷ்டிகளினாலும் செய்ய முடியும். இப்படி சொல்வதனால் அந்த படைப்பு ஒரு காலமும் Allah வாக ஆகிவிட முடியாது. நல்லா விளங்கிக் கொள்வோம். இப்ப நிறைய பேர் சொல்ற அவுலியாக்களினால் Allah வினால் செய்ய முடியுமானதை அவுலியாக்களினாலும் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்டா உடனே என்ன செஞ்சிருவாங்கண்டா, அந்த Allah வுக்கு இணை கற்பித்து விட்டார்கள், Allah உடனே செய்து விட்டார்கள், அவுலியாவை சேர்த்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் என்ன செஞ்சிரும், வெளியாகி வந்துடும். அருமையான சகோதரர்களே, Allah வினால் செய்ய முடியும் என்பதற்கும் அவுலியாக்களினால் செய்ய முடியும் என்பதற்கும் நபிமார்களினால் செய்ய முடியும் என்பதற்கும் வித்தியாசம் இருக்குகிறது. Allah வினால் செய்ய முடியும் என்றால் அதற்கு அரபியிலே சொல்வார்கள் அல் தாத்தியு என்று சொல்லி காட்டுவார்கள். அதாவது Allah அவன் சுயமாக செய்யக்கூடியவன்.
அவுலியாக்கள் செய்கிறார்கள், அன்பியாக்கள் செய்கிறார்கள் அப்படி என்றால் அல் அத்தாயி என்று சொல்லுவார்கள், Allah வினால் கொடுக்கப்பட்டது. அப்ப Allah செய்கிறான் என்றால் அது Allah உடைய சுயமாக அவன் செய்வது, அவனுடைய தாத்தியத்தை கொண்டு அவன் செய்வது. அதே நேரத்திலே அவுலியாக்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே வித்தியாசம் இருக்குகிறது. அல் அத்தாயி, அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு அவர்கள் செய்கிறார்கள். அப்ப அருமையான சகோதரர்களே, அப்ப இந்த ரெண்டு விஷயத்துக்கும் பெரியதோர் வித்தியாசம் இருக்கிறது. அதாவது மலைக்கும் மடுவையும் போன்ற வித்தியாசம் இருக்கிறது. Allah செய்கிறான் என்று சொல்வதற்கும் அவுலியாக்கள் செய்கிறார்கள் என்று சொல்வதற்கும். அப்ப அருமையான சகோதரர்களை, இதை நாங்கள் இப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப Allah செய்கிறான் என்பதற்கும் அவுலியாக்கள் செய்கிறார்கள் என்பதற்கும் உண்டான ஒரு பொதுவான ஒரு விதியை நான் சொல்லுவேன். அவுலியாக்களை விடுங்களை, சாமானிய மனிதர்களாக எங்களை வச்சு பார்ப்போமே. இப்ப Allah வுக்கும் சக்தி உண்டு, மனிதர்களாகிய எங்களுக்கும் சக்தி உண்டு. இப்ப Allah உடைய சக்தி என்று சொல்லக்கூடியது அது Allah உடைய தாத்தியத்தான சுயமான சக்தி. ஆனால் எங்களிடத்தில் இருக்குகின்ற சக்தி அது தாத்தியத்தான சக்தி அல்ல, அது சுயமான சக்தி அல்ல, அது அத்தாயான Allah வினால் வழங்கப்பட்ட, Allah வினால் கொடுக்கப்பட்ட சக்தி. அடுத்தது இன்னொன்று இதை விவரிக்கலாம். Allah வினுடைய சக்திக்கு, Allah உடைய குதிரத்திற்கு வரையறை கிடையாது, அது அன்லிமிட்டெட்ல சேர்ந்தது. ஆனால் படைப்பினங்களாகிய சிருஷ்டிகளாகிய எங்களுடைய சக்தி என்று சொல்வது அது லிமிட்டுக்குள்ளால் உள்ள சக்தி. உதாரணமாக எங்களால ஒரு 50 கிலோவை தூக்கேலும் என்பது எங்களுடைய சக்தி. அதே நேரத்தில் ஒரு ஊரையே தூக்கி புரட்டி போடு என்பது அது அன்லிமிட்டெட் உள்ள ஒரு விஷயம், அது எங்களுடைய சக்திக்கு உட்பட்ட விஷயம் அல்ல. அது அன்லிமிட்டெட்லே வரக்கூடிய, அது Allah உடைய சக்தி வெளியாகுகின்ற இடம். அருமையான சகோதரர்களே, அப்ப இப்படியாக இந்த வித்தியாசத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த Allah சக்தியை வழங்கினான் அப்படி என்றால் நாங்கள் முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். Allah சக்தியை வழங்குகிறான் அல்லது Allah ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை Allah கொடுத்திருக்கிறான் என்றால் எப்படி என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே நாங்கள் எப்படி விளங்கிவிடக்கூடாது, நாங்கள் யாரோ ஒருத்தருக்கு நாங்கள் எங்களால் ஏழுமான ஒரு பண உதவியை நாங்கள் செய்வது போன்று, அல்லது நாங்கள் யாருக்கு ஏதாவது ஒன்றை கொடுப்பது போன்று Allah கொடுத்தான் என்று நாங்கள் விளங்கினால் அது பிழை. அப்படி விளங்கக்கூடாது.
இல்ல Allah அப்ப எப்படி கொடுத்திருக்கிறான் என்றால் இதற்கு நேரே மாற்றமான முறையிலே Allah கொடுத்திருக்கிறான். அருமையான சகோதரர்களே, எல்லா சக்திகளும் ஒரு சக்தி தான். Allah எல்லா குதிரத்துக்களும் ஒரு குதிரத்து தான். ஆனால் அது வெளியாகுகின்ற தளத்தை பொறுத்து, அது வெளியாக்கப்படுகின்ற அந்த இடத்தை பொறுத்து அந்த சக்திக்குண்டான வரையறைகள் நிர்ணயிக்கப்படுகிறது. அருமையான சகோதரர்களே, ஒரு அவுலியாவிலே இருந்து ஒரு தன்மை வெளியாகுகின்ற பொழுது அந்த தன்மை அது Allah வுடைய தன்மை. ஒரு மனிதனிடத்திலே இருந்து ஒரு சக்தி வெளியாகுகின்ற பொழுது அது Allah வுடைய சக்தி, Allah வுடைய வெளிப்பாடு என்பதனை நாம் முதலிலே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்பொழுதும் Allah வுக்கு வேறானவர்களாக, Allah வினுடைய அந்த தன்மையை விட்டும் நான் வேறாகனவர்களாக நாங்கள் ஒரு காலமும் எங்களை நாங்கள் எண்ணிவிடக்கூடாது. நம்மளுக்குள்ளே Allah சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய தஜல்லியை, அவனுடைய வெளிப்பாடை நாம் காணாத வரைக்கும் நாம் Allah விடத்திலே பாவிகளாகத்தான் நாம் கணிக்கப்படுவோம். அதை நாங்கள் அறிவதற்குண்டான வழிவகைகளை நாங்கள் தேடாத வரைக்கும் நாம் Allah விடத்திலே பாவிகளாகத்தான் நாங்கள் கணிக்கப்படுவோம். அதனாலே தான் அருமையான சகோதரர்களே, மெய்ப்பொருள் என்ன என்பதனை அறிவதற்குண்டான அந்த அறிவை தேடி படிப்பதிலே தான் எங்களுடைய கால நேரங்களையும் நாங்கள் செலவழிக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் அந்த அறிவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்குண்டான வழிவகைகளிலே தான் நாங்கள் எங்களுடைய அமல்களையும் நாங்கள் செய்ய வேண்டும். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்றாங்க, ஒரு ஆபிது 1000 வருடம் வணங்குவதை விடவும் ஒரு ஆலிமின் தூக்கம் சிறந்ததுன்றாங்க. ஒரு ஆபிதினுடைய 1000 கால வணக்கங்களை விடவும் ஒரு ஆலிமினுடைய தூக்கம் சிறந்ததுன்றாங்க. ஏன்? அந்த ஆலிமினுடைய தூக்கம் என்பதே அது ஒரு வணக்கம். ஏன்? அவர் Allah வை அறிந்து தெரிந்து Allah விலே ஃபனாவாகி தன்னை Allah விலே அழித்து அவர் உறங்குகின்ற அந்த உணக்கம் வணக்கம். ஆனால் Allah வை அறியாமல் இந்த மனிதன் 1000 வருடங்கள் தான் நின்று வணங்கினாலும் அந்த மனிதனுடைய அந்த வணக்கத்திற்கு எந்த விதமான அதாவது ஈடுபாடும் எந்த விதமான நன்மையும் Allah விடத்திலே கிடையாது. அதனால அமல்கள் செய்வது என்பது பெரிய விஷயம் அல்ல. இன்றைக்கு எல்லாரும் அமல்கள் செய்யலாம். ஏன்? ஷைத்தானும் சுஜூது செய்யாத இடமே கிடையாது. அவ்வளவுக்கு அமல் செய்தவன் ஷைத்தான். ஆனால் விளங்க வேண்டியவர்களை விளங்க வேண்டிய விதத்திலே அவன் விளங்காததினால் Allah வினால் சபிக்கப்பட்டவனாக அவன் ஆக்கப்பட்டான்.
அதே போன்று அருமையான சகோதரர்களே, நாம் வாழுகின்ற இந்த காலத்திலே நாம் எதனுடைய வெளிப்பாடு என்பதை நாம் விளங்கிக் கொள்வதற்குண்டான வழிவகைகளை நாம் தேடிக்கொள்வதோடு Allah உடைய உள்ளமை என்ன என்பதனையும் Allah உடைய வெளிப்பாடு எது என்பதனை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே Allah வுக்கு மாற்றமாக Allah வுக்கு வேறாக இந்த வையகத்திலே எதுவும் இல்லை என்பதனை நாம் முதலிலே உளமாற நாங்கள் முதலிலே ஈமான் கொள்ள வேண்டும். அப்படி ஒரு மனிதன் ஈமான் கொள்ளவில்லை என்றால் இந்த படைப்பு, இந்த உலகத்திலே கண்ணுக்கு தென்படுகின்ற எல்லாமே Allah வுக்கு வேறானது என்று ஒரு மனிதன் நினைப்பானேயானால் அவனுடைய ஈமான் பாத்திலாகி விட்டது. அருமையான சகோதரர்களே, நாம் Allah வுக்கு சொந்தமானவர்கள். இப்ப இமாம்கள் எங்களுக்கு இந்த Allah வுக்கு சொந்தமானவர்கள் என்பதனை பற்றி விளங்கப்படுத்துகின்ற பொழுது நாங்கள் எல்லாம் சொல்லுவோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாங்கள் எல்லோரும் Allah வுக்கு சொந்தமானவர்கள், நாங்கள் என்றோ ஒரு நாள் அவன் அளவிலே நாங்கள் மீளுவோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இதான் குர்ஆனுடைய அந்த ஆயத்திற்குண்டான அர்த்தம். அப்ப இன்னா லில்லாஹி, நாங்கள் எல்லாம் Allah வுக்கு சொந்தமானவர்கள் என்றால் எப்படியான சொந்தமானவர்கள் என்பதனை பற்றி விவரிக்குகின்ற பொழுது ஆரிஃபீன்கள் சூஃபியாக்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லித் தருகிறார்கள், நாம் Allah வுக்கு வேறான சொந்தக்காரர்கள் அல்ல. இப்போ உதாரணமாக உங்களுக்கு உங்களுடைய வாகனம் சொந்தமாக இருப்பதை போன்ற சொந்தமா நீங்கள் Allah வுக்கு என்று கேட்டால் இல்லை. உங்களோட கடை உங்களுக்கு சொந்தமாக இருக்குதுன்னு நம்ம சொல்றோமே, ஏண்ட கடை, ஏண்ட வாகனம், ஏண்ட ஊடுன்னு சொல்றோம் தானே. இப்ப இது வேறாகவும் கார் வேறாகவும் நீங்க வேறாகவும் இருக்கிறீங்க. இப்படி சொந்தமானு கேட்டா இல்லை. ஆரிஃபீன்கள் சொல்றாங்க அப்படியான சொந்தம் கிடையாது. இப்ப எந்த வீடும் நானும் வீட்டுக்குள்ள நான் இருந்தாலும் எனக்கு வேறாகத்தான் வீடு இருக்குது. அப்ப இப்படியான சொந்தமானு கேட்டா இல்லை. அப்ப ஆரிஃபீன்கள் எப்படி எங்களுக்கு சொந்தப்படுத்தி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், எனக்கு ஏண்ட கை எப்படி சொந்தமோ, எனக்கு ஏண்ட கண் எப்படி சொந்தமோ, என்னை விட்டு எப்படி விட்டு பிரியாத சொந்தமாக இருக்குகிறதோ, அதே போன்றுதான் படைப்புகளாகிய நாங்கள், சிருஷ்டிகளாகிய நாங்கள், சிருஷ்டி கர்த்தாவாகிய Allah வுக்கு சொந்தமானவர்கள் என்று ஆரிஃபீன்கள் எங்களுக்கு இந்த ஆயத்துக்கு விளக்கத்தை தெல்ல தெளிவாக எழுதி காட்டுகிறார்கள். அப்ப நாம் Allah வை விட்டு பிரிய முடியாத சொந்தம். ஆகையினாலே அருமையான சகோதரர்களே, இந்த விடயத்திலே நாங்கள் எங்களுடைய ஈமானை நாங்கள் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
1000 பேர் வந்து பேசுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன் யஅதூனக்கும் ஆகிர ஸமான், கடைசி காலத்திலே ஒரு, அதாவது கடைசி காலம் வரும், அந்த காலத்திலே உங்களுக்கு மத்தியிலே வருவார்கள், அதாவது பொய்யர்களான தஜ்ஜால்கள் வருவார்கள். வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன செய்திகளிலே இருந்து மிகவும் அழகான செய்திகளை சொல்லி அவர்கள் உங்களை வழிகெடுப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஆகையினாலே அருமையான சகோதரர்களே, அப்படியான அந்த விதண்டாவாதம் உள்ள அந்த குதர்க்கமான அந்த கேள்விகளுக்கும் அந்த பதில்களுக்கும் உண்டான இடங்களில் எங்களுடைய மூளைகளை கொடுத்து நாங்கள் மூளை சலவை செய்யப்படாமல் எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய ஷேகுமார்கள், எங்களுடைய தரீக்கத்துடைய ஷேகுமார்கள் எதை எதையெல்லாம் எங்களுக்கு ஆத்மீகம் என்ற அடிப்படையிலே, மார்க்கம் என்ற அடிப்படையிலே எங்களுக்கு போதித்தார்களோ அதன் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கைகளை நாங்கள் நடைமுறைப்படுத்திக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல Allah சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.